தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பில்கிஸ் பானுவின் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் தண்டிக்கப்பட்ட 11 பேர் முன்கூட்டியே விடுவிக்கப்பட்ட Gujarat அரசின் முடிவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. மேலும் 11 பேர் விடுதலைக்கு எதிராக பில்கிஸ் பானு தொடர்ந்த வழக்கு விசாரணைக்கு உகந்தது. அதே நேரம் இந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனுக்கள் விசாரணைக்கு தகுதியானவை இல்லை எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நாகரத்னா, உஜ்ஜைல் புயான் ஆகியோர் அடங்கிய 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியது. தீர்ப்பில் குற்றவாளிகளை முன்கூட்டியே விடுதலை செய்ய Gujarat அரசுக்கு அதிகாரமில்லை. இந்த வழக்கு மகாராஷ்டிராவில் நடைபெற்றதால் மகாராஷ்டிரா அரசுதான் 11 பேரின் விடுதலை குறித்து முடிவெடுக்க முடியும். எனவே குற்றவாளிகளை விடுதலை செய்த உத்தரவை ரத்து செய்கிறோம். பாதிக்கப்பட்டவர்களின் உரிமைகள் மிகவும் முக்கியம். பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் நீதி கிடைக்க வேண்டும். பெண்களுக்கு உரிய மரியாதை கிடைக்க வேண்டும். பெண்களுக்கு எதிரான கொடூரமான குற்றங்களை மன்னிக்க முடியாது. குற்றவாளிகள் அனைவரும் 2 வாரங்களுக்குள் சிறை அதிகாரிகளிடம் ஆஜராக வேண்டும் என்று நீதிபதிகள் அதிரடி உத்தரவு பிறப்பித்தனர்.